அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது யார் அந்த VIP அப்படிங்கிற தலைப்பில் ஜாதகங்கள் பார்த்துட்டு வரோம். இது ஏழாவது ஜாதகம். இதுவரையில் ஆறு ஜாதகம் அதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதாவது பிறந்த தேதியோ பிறந்த இடமோ நேரமோ கொடுக்காம ஜாதக கட்டத்தை மட்டும் வச்சு வச்சு ராசியும் நவாம்சம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டு வரோம். இதில் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தசாபுத்தியை வச்சு கண்டுபிடிக்கலாம். இதுவரையிலும் அந்த மாதிரி இல்லை, ரொம்ப விஐபியினுடைய ஜாதகம் தான், ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு வரோம். இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ஜாதகம் சிம்மலகணம், ரெண்டில் சனி கேது, நாலில் சூரியன், அஞ்சில் புதன் சுக்கிரன், ஆறில் செவ்வாய் சந்திரன், ஏழில் குரு, எட்டில் ராகு. இது அம்சம். அம்சத்தில் இந்த கிரகங்களுடைய பலனை பார்த்துக்கலாம். சிம்ம லக்னம். இந்த லக்னத்துக்கு முதல்ல நம்ம வந்து இதனுடைய பாதகாதிபதி செவ்வாய் ஆறில் மறைஞ்சிருக்கிறார். உச்சம்தான், மறைஞ்சு மறைவு உச்சம். இந்த லக்னத்தின் எட்டாம் அதிபதி குரு, விரையாதிபதி சந்திரன், சொந்த இடத்தை பார்க்குறார். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற இந்த ஜாதகம் யாருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். லக்னாதிபதி நாலாவது கேந்திரத்தில், லக்னாதிபதி சூரியன் நாலாவது இடத்துல கேந்திரத்தில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் இருக்கிறார். இது சூரியனுக்கு வீடு கொடுத்தவர் உச்சம். ஆக சூரியன் நல்ல பலமாக இருக்கிறார். லக்னாதிபதி நாளில் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு தான். வீடு, வாகனம், சுகம் இது எல்லாம் கிடைக்கும். இந்த லக்னாதிபதி நேராக வந்து அப்படியே எந்த இடத்த பார்க்குறாரு பாருங்க, பத்தாம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். ஆக தொழில் வழி மேன்மை ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் ரெண்டாம் இடத்துல சனியும் கேதும் இருப்பதனால இளமை காலம் படிப்பு தடை, இளமை காலம் வறுமை, அந்த மாதிரி இதை கொடுக்கும். ஏன்னா குரு சுபகரங்கள் எதுவுமே பார்வை இல்லை. அதனால் சனி பகவான் இருக்கிறதுனால, கேது இருக்கிறதுனால அதில் த இளமை காலங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள், குடும்பத்தில் வறுமை, குடும்பத்தை விட்டு பிரிகிறது, இந்த மாதிரி இது நடந்திருக்கும்.
அடுத்தது உயர்கல்வியாவது இருந்ததா அப்படின்னா உயர்கல்வி ஸ்தானாதிபதி நாலு அஞ்சு அப்படின்னு பார்க்கலாம். நாலாம் அதிபதி செவ்வாய் ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறார், விரையாதிபதியோடு சேர்ந்து. ஆக உயர்கல்வியும் இல்லை. அடுத்தது இவருடைய திருமண வாழ்வு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏழாவது இடத்தை பார்க்கணும் இல்லையா? ஏழில் குரு. பொதுவாகவே ஏழில் குரு குரு இருந்ததுன்னா எட்டாம் அதிக அதிபதியாக வேற இருக்கிறாரு, கலஸ்திர தோஷத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். ரெண்டாவது புதனும் சுக்கிரனும் சேர்க்கை அஞ்சில், அஞ்சாம் அதிபதி ஏழில், காதல் திருமணம். அஞ்சாம் அதிபதி குரு ஏழில், அஞ்சில் புதனும் சுக்கிரனும், சனி கேது ரெண்டாம் இடத்துல உறுதியாக காதல் திருமணம். ஆக காதலிச்சு திருமணம் செய்திருக்கிறார். அப்படி திருமணம். குழந்தைகள் அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குருவினுடைய வீடு. அந்த குரு வீட்டில் புதனும் சுக்கிரனும், சுக்கிரன் பெண் கிரகம், புதன் அடிக்கிரகம். ஆக பெண்கள் தான் ரெண்டு பேர் இந்த ஜாதகருக்கு, பெண்கள் ரெண்டு பேர். சரி, அவருடைய தொழிலை பற்றி பார்க்கலாமா? தொழில் ஸ்தானம் ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதி சுக்கிரன், பத்தாவது ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன். தொழில் ஸ்தானத்தை சூரியன் பார்க்குறார். ஆக தொழிலில் மிகச்சிறப்பு. சுக்கிரனுடைய தொழில்கள் கலைத்துறை, அழகு சாதனங்கள், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, சினிமா, நாடகம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. ஆக அந்த பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு அஞ்சில் ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து ரெண்டாம் அதிபதியோட சேர்ந்து லக்னத்துக்கு அஞ்சில். ஆக ஒரு சுபர் பத்தாம் அதிபதியாக கேந்திராதிபதியாக வந்து தனக்கு ஆறு எட்டில் மறையிறது நல்லதுதான். ஆக இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் அதுதான் அமைஞ்சிருக்கும். ஏன்னா இதில் குரு சனி வீட்டில் இருக்கிறார். குரு அதிக சுபத்துவமெல்லாம் இல்லை. அதே மாதிரி வேறு ஏதாவது சுபத்துவ கிரகம் இருக்கா? இல்லை. ஆக சுக்கிரன் தான் இந்த இடத்துல புதனோட சேர்ந்து சுக்கிரன் தான் அதிக சுபத்துவமாக இருக்கிறாரு. அதனால் உறுதியாக கலைத்துறையில் சினிமா தொழிலில் ரொம்ப சிறந்து காணப்படுகிறார். அவர் யாராக இருக்கும்?
ஆக சின்ன வயசில் கஷ்டப்பட்டிருப்பார். லக்னாதிபதி நாலில் கேந்திரத்தில் இருந்து சனியினுடைய பார்வையில் வேற இருக்கிறாரு. உறுதியாக இடம் விட்டு இடம் மாறிக்கணும், மாநிலம் விட்டு மாநிலம், ஊரை விட்டு ஊர் மாநிலம் மாறி இருக்கணும். சரி, இவருக்கு வந்து பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்குறதுனா அரசியல் ஈடுபாடு இருக்கா அப்படின்னா ஈடுபாடு இருந்திருக்கும். ஆனால் சனி பார்க்கனால அதில் வந்து சிறப்பு கிடையாது. சனி கேது பார்க்கறதுனால, சூரியனை பார்க்கறதுனால அரசியல் ஈடுபாடு திருப்தி இல்லை. ஆக இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம், இந்த ஜாதகர் நாட்டை விட்டு நாடு வந்தவர், பெங்களூரில் கண்டக்டராக தன்னுடைய தொழிலை ஆரம்பித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஜாதகம்தான். ரைட், நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னொரு விஐபியை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.